பொதிகை மலர் வெப் டிவிக்காக செய்திகள் வாசிப்பது விழுப்புரத்திலிருந்து பொன்னுசாமி. டிச.14- ல் வீடூர் அணையை பார்வையிட்ட வனத்துறை அமைச்சர் பொன்முடி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியதாவது.
இந்த வீடூர் அணையிலிருந்து சென்ற மழையை விட இந்த 2 நாட்களில் பொழிந்த மழையின் காரணமாக வராகநதி, தொண்டியாறு ஆகிய ஆறுகளின் நீர்ப்பெருக்கு அதிகரித்திருக்கிற காரணத்தினால் வீடூர் அணை டேமினுடைய நீரளவு 32 அடி உயரம் இதரு இப்பொழுது 29 அடியாக அது இருக்கிறது. ஆகவே தான் 32 அடி உயரமாக இருக்கிற காரணத்தினால் இப்பொழுது 2000 கன அடி நீர் வரத்து இருந்து கொண்டிருக்கிறது. அதிலிருந்து 8000 கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. இதனால் இந்த கரையோர பகுதிகளுக்கெல்லாம் நேற்றே அவர்களுக்கெல்லாம் எச்சரிக்கை செய்யப்பட்டு அவர்களெல்லாம் பத்திரமாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த கரையோரத்தில் இருக்கிற இந்த பகுதியில் மட்டும் ஒரு முகாம் உருவாக்கப்பட்டு அதில் 100 பேர்களுக்கு தங்க வைத்து உணவுகள் எல்லாம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த வீடூர் டேமை பொறுத்தவரையில் இப்பொழுது எந்த விதமான பாதிப்பும் இல்லாத அளவிற்கு இது முறையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக இந்த டேமில் எதுவும் பிரச்சனைகள் வராது என்று நம்புகிறோம். ஆனால் வருகிற மழையை பொறுத்து தான் அதையெல்லாம் செய்ய வேண்டும். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி இங்கே இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையின் காரணமாகத்தான் இப்பொழுது 8000 கன அடி நீர் வீடூர் டேமில் இருந்து திறந்து விடப்பட்டிருக்கிறது. அது மாவட்ட ஆட்சியர் அவர்களும் அதே போல் நீர்வளத்துறை செயலர் அவர்களும் எல்லாம் சேர்ந்து தான் இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கிறார்கள். 8000 கன அடி நீர் போகுது. இது புதுவை பாண்டிச்சேரிக்கும் புதுவைக்கும் செல்லுகிற காரணத்தினால் அங்கேயும் அங்கே இருக்கிற ஓரப்பகுதி மக்களும் எச்சரிக்கப்பட்டு இந்த கரையோரம் இருக்கிற பகுதி மக்கள் எல்லாம் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இதனால் பெரும் ஆபத்து எதுவும் இருக்காது என்று நம்புகிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள பொதிகை மலர் வெப் டிவியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.